பொங்கலுக்கான சிறப்பு பாடல். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். புத்தரிசி பொங்கலிடும் நேரம், சத்தமாக குலவையிடும் நேரம், ஆதவனை வணங்குகின்ற நேரம், உழவுக்கு நன்றி சொல்லும் நேரம், உழவுக்கு நன்றி சொல்லும் நேரம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கரும்புகள் குவியுது ஓரம், இஞ்சி மஞ்சள் கொத்துகளின் சாரம். பொங்கல் விழா நடந்திடும் முழு வாரம், எங்கும் மகிழ்ச்சி ஆரவாரம், எங்கும் மகிழ்ச்சி ஆரவாரம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.